வெல்கம் டு அவர் சேனல் டுடே ஜி கே பிராக்டிஸ் நேஷனல் சிம்பிள்ஸ் ஆஃப் இந்தியா அதாவது இந்தியாவின் தேசிய சின்னங்கள் இதில் பார்க்கலாம் பீஸ் டைம் பார்க்கலாமா கொஸ்டின் ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன் விச் இஸ் த நேஷனல் ஃபிளாக் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய கொடி எது ஆன்சர் கண்டுபிடிங்க ஆன்சர் ட்ரைக்லர் ஃபிளாக் மூவர்ன கொடி

ஆன்சர் ஜனகன மன அதாவது ஜமனாவது கொஸ்டின் இந்தியாவின் தேசிய பாடல் எது த நேஷனல் சாங் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய பாடல் எது ஆன்சர் வந்தே மாதரம் ஆன்சர் வந்தே மாதரம் நெக்ஸ்ட் கொஸ்டின் Which is the national animal of India? இந்தியாவின் தேசிய விலங்கு எது? Answer Tiger Puli Next question இந்தியாவின் தேசிய பரவை எது? Which is the national bird of India? Answer Peacock Male நெக்ஸ்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் விச் இஸ் தேஷ்னல் ஹெரிடேஜ் அனிமல் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது ஆன்சர் வெலிபெண்ட் யானை நேஷ்னல் ஹெரிட்டேஜ் அனிமல் இந்தியன் எலிபெண்ட் ஓகேவா இந்தியன் எலிபண்ட் நெக்ஸ்ட் விச்ஷனல் ஃப்ளவர் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய மலர் எதுசர் லோட்டஸ் தாமரை நேஷ்னல் ட்ரீ ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய மரம் எதுசர் ஆலமரம் கொஸ்டின் விச் இஸ் த ஃப்ரூட் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய பழம் மேங்கோ மாம்பழம் நெக்ஸ்ட் கொஸ்டின் விச்ஷனல் அக்வாட்டிக் அனிமல் ஆஃப் இண்டியா இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு எது அக்வாட்டிக் அனிமல் ஆஃப் இந்தியா கங்கேஸ் ரிவர் டால்ஃபின் தன்சர் ஓகேவா ரிவர் டால்ஃபின் கங்கேஸ் ரிவர் டால்ஃபின் த நேஷனல் ரெப்டைல் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய எது ஆன்சர் கிங் கோப்ரா ராஜ நாகம் விச் இஸ் த ரிவர் ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய நதி எது ஆன்சர் கங்கா கங்கை நெக்ஸ்ட் விச் இஸ் தேஷனல் கரன்சி ஆஃப் இந்தியா இந்தியாவின் தேசிய நாணயம் எது ஆன்சர் இந்தியன் ரூபி இந்திய ரூபாய் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ டு